ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோடய தங்கச்சிக்கு வந்து ரெண்டாவது வளைகாப்பு வந்து போடுறாங்க. வீட்டிலே வந்து சிம்பிளாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து இப்போ 7th month ஆகுது. சரி, 7வது மாதம் நம்ம வீட்டிலே வளைகாப்பு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக எதுவும் செலிப்ரேட் பண்ணாமல் சும்மா சும்மா வீட்டாளுங்க மட்டும் இருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புது வீடு கட்டினதுக்கப்புறம் ஒவ்வொரு நல்ல ஃபங்க்ஷனாக வந்துட்டுருக்குது. முதல்ல வந்து தம்பியோட பாப்பாவுக்கு பர்த்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தங்கச்சிக்கு வந்து செகண்ட் வளைகாப்பு வந்து போடுறோம். இப்போ அதில் பாருங்கள், நாங்கள் அந்த தம்பி ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தான் பார்த்தீங்களா, அந்த கார்பெட்னு சொல்லுவாங்களா, ஃபுல்லாக அந்த இது ஹாலில் விரித்து போடுவாங்களா, அது வந்து இப்போ இங்கே வீடியோவில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்குது. இப்போ பார்த்தோம்னா வளைகாப்புக்கு வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது எல்லாமே பார்த்தோம்னா நாங்கள் எப்போ இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னோம்னா மே மந்த்தே வந்து பண்ணோம், ஓகேங்களா. ஆனால் வந்து நான் இது வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இப்போ நான் ஜூன் மந்த்து தான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு வந்து எண்ணெயை தான் வந்து பண்ண சொன்னாங்க. அந்த சந்தன குங்குமம் இதெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அது வந்து பண்ணுறது. இதில் என்ன நாங்கள் வந்து யாருமே கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணல. என்ன அப்படின்னம்னா அவளுக்கு வந்து மாலைலாம் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா மாலை போடணும் அப்படிங்கிற அந்த கான்ஷியஸே இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் பேர் வந்து வளையல், ஒரு 4-5 பேர் வளையல் போட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து தோணுச்சு, ஐயோ மாலை போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதுக்கப்புறம் வந்து மாலை போட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அவளுக்கு வந்து சந்தன குங்குமம், அந்த பிள்ளையார் பிடிச்சி அந்த சந்தன குங்குமம்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து வளையல் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த காப்பு வளையல்னு சொல்லி அந்த வெள்ளியில் போடுவாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம அந்த வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்பிலையோட குச்சியை வந்து அதை எல்லாத்தையும் கட்டி நம்ம அந்த வளையல் மாதிரி போட்டுக்கலாம். அதனால் அதை தான் நாங்கள் வந்து போடுறோம். ஆக்சுவலாக வந்து செகண்ட் வளைகாப்புலாம் வந்து எங்கள் இதுலலாம் பண்ண மாட்டோம். இருந்தாலும் வந்து ஒரு ஆசை, நம்ம வந்து இப்போ இந்த மாதிரிலாம் வீட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஜஸ்ட்டு நம்ம வீடியோவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஒரு மெமரிஸ் மாதிரி இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வளையல்லாம் வந்து எல்லாமே இங்கே நான் லால்குடியில் தான் எடுத்தேன். பஸ் ஸ்டாண்டில் வந்து ரவி ஃபேன்சி ஸ்டோர்னு இருக்குது, அந்த கடையில் தான் எடுத்தேன். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் எல்லாத்துக்கும் வந்து இப்போ நம்ம ரிட்டன் கிஃப்ட் மாதிரி எல்லாத்துக்கும் வளையல் கொடுப்போம். அதே மாதிரி குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னம்னா அவங்களுக்கும் வேணுங்கிறதுனால இருக்கிறது எத்தனை பிள்ளைங்கன்னு கணக்கு பண்ணி அவங்களோட அளவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கண்ணாடி வளையலாக எடுக்காமல் சிங்கிள் வளையலாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நான் தான் போய் இதெல்லாமே சூஸ் பண்ணது. மாலையுமே இங்கே வந்து லால்குடியில் தான் ஒரு இடத்துல வந்து வாங்கினோம், நல்லா இருந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நான் தான் வந்து அந்த சந்தன குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு வளையல் இதெல்லாம் போட்டது. அதுக்கப்புறம் இது பார்த்தோம் அப்படின்னம்னா தஞ்சாவூர்லேருந்து தம்பி ஒய்ஃபோட அவங்க அண்ணி அவங்க அம்மா இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக பாப்பா பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் 2-3 ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிறதுனால அவங்களும் வந்திருந்தாங்க. அதனால் அவங்களாம் வந்து வச்சாங்க. இந்த இது வைக்கிறப்பயுமே எங்களுக்கு வந்து தெரியல அந்த மாலை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற அந்த இதுவே இல்லை. இது பார்த்தோம்னா நதியாவோட கல்யாண பட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த ட்ரெஸ்ஸு தான். அதாவது வளகாப்புனாலே வந்து கல்யாண பட்டு தான் உடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாண பட்டு உடுத்துறதே பார்த்தோம்னா ஒரு 4-5 வாட்டி தான் நம்ம வந்து அதை உடுத்துவோம். மேரேஜ்னப்ப, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தாலி பெருக்கி போடுறப்ப, அப்புறம் மொதல் வளகாப்புனப்ப, அதுக்கப்புறம் ரெண்டாவது வளகாப்பு இது மாதிரி போடுற சமயத்தில், அதுக்கப்புறம் நம்ம மேரேஜுக்கெலாம் எங்கேயாவது போனால் போடலாம். ஆனால் வந்து நிறைய பேர் அதை வந்து போட மாட்டேங்கிறோம். ஏன்னா அது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும், விலையும் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப கிராண்ட் லுக்கு கொடுக்கும் அப்படின்ட்டு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் போடுறது. அது மாதிரி இவ வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இது வந்து ஒரு 6th டைமோ 7th டைமோ கட்டுறா, அவ்வளோதான் மேரேஜ் ஆனதுலேருந்து. இப்போ அதுக்கப்புறம் நாங்களாம் வளையல் போட்டோமா. இப்போ அது அது இது வந்து என்னோடய அப்பா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து தம்பி தான் வந்து வளையல் போட்டாங்க. தம்பி இப்போ தான் ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த ஃபங்க்ஷனாக நல்ல ஃபங்க்ஷனாக எல்லாமே நடந்துகிட்ருக்குது. இப்போ வந்து அப்பா வச்சிட்ருக்காரு. இப்போ பிள்ளைங்க எல்லாம் வந்து வரிசையெல்லாம் உட்காந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் வளையல் போடுறப்ப எல்லாம் கிளாப் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அதே மாதிரி வளகாப்பு சாப்பாடுங்க வந்து இப்போ வீட்டிலே கூட சமைக்கலாம். இது கொஞ்சம் பேர் தான், ஒரு 10 பேர் 12 பேருக்குள்ளார தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நாங்கள் வெளியில் இங்கே வந்து லேடிஸே வந்து ஒரு நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்து ரெடி பண்ணுறாங்க. அதனால் அவங்கள்ட்ட தான் நாங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். 10 சாப்பாடோ 12 சாப்பாடோ மினிமம், ஆனால் 15 சாப்பாடு தான் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு 10 சாப்பாடு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது பார்த்தோம்னா என் தங்கச்சி வீட்டுக்காரர் அவங்க வந்து வச்சுட்றாங்க. இவங்க வச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தோணுச்சு, நதியாவுக்குமே தோணுச்சு, ஐயோ மாலை வந்து அப்போ லாஸ்ட்டாக தான் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ மாலை ஃபஸ்ட்டே போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாலை எடுத்து போட்டோம். அதனால தான் முன்னாடி போட்ட ஒரு 4-5 பேர்த்துக்கு வந்து அந்த மாலை இல்லாமல் இருந்திருப்பாங்க. இப்போ தான் ஞாபகம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து மாலை எடுத்து போட்டது. இப்போ இதெல்லாமே நம்மளா தானே பண்ணுறோம். அதனால ஒரு சில தவறுகள் வரதான் செய்யும். அதை நம்ம திருத்திக்க வேண்டியதான். வேணும்னே யாருமே அப்படி பண்ணுறது இல்லைல்ல. இப்போ இது இவங்க பார்த்தோம் அப்படின்னோம்னா என்னோடய அம்மாச்சி, அதாவது என்னோடய அம்மாவோட அம்மா. இவங்க பார்த்தோம்னா இப்போ வந்து 4th generation வந்து இவங்க பார்த்துருக்காங்க. இப்போ எங்கள் அம்மாச்சி இருக்காங்க, அவங்களோட பொண்ணு வந்து எங்கள் அம்மா, அவங்களோட பொண்ணு வந்து நான், என்னோடய பொண்ணு வந்து மித்ரா. இதில் என்ன பியூட்டி அப்படின்னோம்னா இவங்க எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு கேர்ள் டாட்டர் எல்லாருமே, ஓகேங்களா. இப்போ அதுக்கடுத்து பார்த்தோன்னா இது வந்து என் தம்பி ஒய்ஃபோட அவங்களோட அம்மா, அவங்க வச்சாங்க. அதுக்கடுத்து பிள்ளைங்கள்லாம் வந்து எந்துவாக இருக்குதுங்க. அடுத்தடுத்து வந்து நம்ம வைக்கணும். அவங்களுக்கு வந்து வளையல் போடுறத விட இந்த சந்தன குங்குமம் இதெல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து மித்ராவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒத்தப்படையில் தானே வளையல் போடணும், இன்னும் பிள்ளைங்களுக்கு கனெக்ட் பண்ணி இன்னும் அம்மா என்ன வளையல் போடணும். அதனால அந்த வளையல்லாம் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அம்மா கைக்கு 2 2 வளையல் போட்டாச்சுன்னா பிள்ளைங்களுக்கு அதுக்கடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து கவுண்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து இப்போ அம்மா வந்து வளையல் போட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு எல்லாமே மொத்தம் 6 பிள்ளைங்க இருந்தாங்க. 6 பிள்ளைங்களுக்கும் கனெக்ட் பண்ணி ஆளுக்கு ஒவ்வொரு வளையல் போடுற மாதிரி நாங்கள் கால்குலேட் பண்ணியாச்சு. அதாவது ஒத்தப்படையில் அப்படின்னோம்னா எப்படின்னா ஒரு கையில் வந்து 15 வளையல் இருந்துச்சுன்னா இன்னொரு கையில் வந்து 16 வளையல் இருக்கணும். அந்த மாதிரி அதை ஆட் பண்ணோம் அப்படின்னோம்னா 31 ஒத்தப்படையில் வரணும். அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி போட்டாச்சு.
இப்போ வந்து மித்ரா தான் வந்து ஃபஸ்ட்டு வளையல் போடுறா. அவளுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி போட்டாங்க. அப்புறம் பிள்ளைங்க எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் எல்லாம் போட்டுச்சுங்க. இன்னும் நிறைய வளையல் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்துச்சுங்க. இல்லை ஒவ்வொன்றும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி சாப்பாடு பார்த்தோம்னா நாங்கள் வந்து 3 சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 3 சாப்பாடு அப்படின்னம்னா ஒரு ரேட்டு, 5 சாப்பாடுனா ஒரு ரேட்டு, 7 சாப்பாடுனா ஒரு ரேட்டு அப்படின்ட்டு. சரி நம்ம வந்து வீட்டில் தானே, இது செகண்ட் வளைகாப்பு தானே, அதனால் 3 சாப்பாடு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. ஆக்சுவலாக என்னோடய மொதல் வளைகாப்புக்கெலாம் வந்து 7 சாப்பாடு மண்டபத்துலலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். 7 சாப்பாடுலாம் போட்டோம். இப்போ வந்து இது வீட்டாளுங்க தானே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஜஸ்ட் வந்து 3 சாப்பாடு இது பண்ணிட்டோம். அதுவே வந்து எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நம்ம ஆர்டர் கொடுக்குறப்ப தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் தீந்துடும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து 3 சாப்பாடு தான் சொல்லியிருந்தோம். கரெக்டாக வந்து 10 பேருக்கோ 12 பேருக்கோ தான் சொல்லியிருந்தோம். அது பார்த்தோம்னா மதியம் சாப்பிட்றப்பே நமக்கு வந்து கரெக்டாக ஃபில் ஆயிடுச்சு. எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பொழுதுமே இந்த மாதிரி தான் நிறைய நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம்னா அது நல்லாவே இருக்காது. கொஞ்சமாக ஆர்டர் பண்ணியிருப்போம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம திருப்பி சாப்பிட்லான்னு எண்ணம் வரும், ஆனால் இருக்காது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பிள்ளைங்க எல்லாமே இந்த மாதிரி வந்து வச்சிட்ருக்காங்க. பிள்ளைங்க எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமேலு இப்போ தங்கச்சி வீட்டுக்காரர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து அந்த சந்தனம் இதெல்லாம் போடணும். இப்போ இதில் பார்த்தோம்னா என் தம்பி ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க வந்து வளையல் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒருத்தவங்க கன்சீவாக இருக்கிறப்ப இன்னொருத்தவங்க போடக்கூடாது, அது என்ன ரூலு என்ன ஏதுன்னு தெரில. அதனால தான் அவள் மட்டும் வளையல் போட்டிருக்க மாட்டாள். இப்போ அதுக்கடுத்து வந்து தம்பி, தங்கச்சி வீட்டுக்காரர் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அந்த பூ எடுத்து போடுவோம்ல, அதெல்லாம் நான் இப்போ போடல, ஏன்னா மாலை போட்டிருக்கிற சமயத்தில் போடல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து இப்போ இவருக்கு வந்து அந்த சந்தன குங்குமம் இதெல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வைக்கணும். அதனால் அவருக்கு வந்து தம்பி வந்து சந்தன குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் பிள்ளைங்களும் கொஞ்சம் நேரம் வந்து சந்தன குங்குமம் இதெல்லாம் வச்சுச்சுங்க. பிள்ளைங்க வந்து இங்கிட்டும் இங்கிட்டும் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இவருக்கும் சித்தாவுக்கும், அதாவது மித்ராலாம் இருந்துக்கிட்டு சித்தப்பான்னு கூப்பிட்ணும். ஆனால் இந்த பிள்ளைங்க எல்லாமே வந்து சித்தான்னு தான் கூப்பிடுங்க. அதனால் அவளோட தங்கச்சி பாப்பாவே வந்து அவங்க அப்பாவை என்ன சொல்லுவான்னா சித்தா சித்தான்னு தான் சொல்லுவாள். ஓகேங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் நானும் வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டேன். அப்புறம் பிள்ளைங்க கொஞ்சம் பேர் வச்சு முடிச்சதுக்கப்புறமேலு அப்புறம் வந்து ஆரத்தி கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆரத்தி கரைச்சிட்டு அப்புறம் வந்து அந்த அர்ச்சனை, அதாவது கீழே விழுந்து கும்பிடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த அரிசியில் வந்து மஞ்சள்லாம் தடவி எல்லாத்தையும் கொடுப்பாங்கள்ல, அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கீழே விழுந்து கும்பிட்றப்ப நம்ம அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அதை இது பண்ணணும். அப்புறம் இது வந்து என்னோடய அப்பா, அவங்களும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அவங்களும் வந்து அந்த பூவெல்லாம் எடுத்து 2 பேர்த்தையும் நல்லா வாழ்த்திட்டு பிள்ளைங்க எல்லாமும் இந்த மாதிரி நானும் வைக்கிறேன் நானும் வைக்கிறேன்னு இது பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் அங்கே உள்ள ஸ்வீட்டை வந்து அந்த பொட்டுக்கடலை சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த அரிசியெல்லாம் கொடுத்து அவங்க வந்து கீழே இந்த மாதிரி விழுந்து கும்பிட்டோன்னா நம்ம வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த அரிசியை வந்து மேலே போடுறோம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னம்னா இப்போ வந்து ஆரத்தி வந்து கரைச்சிட்ருக்காங்க. இப்போ அம்மா வந்து இது பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தோம்னா நான் அப்புறம் அவங்க தஞ்சாவூர்லேருந்து வந்திருந்தாங்களா அவங்க, அப்புறம் அம்மா 3 பேர் ஒத்தப்படையில் தானே அந்த மாதிரி சுற்றி போடுவாங்க, அந்த ஆரத்தி எடுப்பாங்க. 3 பேர் 5 பேருன்னு நாங்கள் 3 பேர் மட்டும் இது பண்ணோம். ஏன்னா தம்பி ஒய்ஃப் வந்து மாசமாக இருக்கிறதுனால அவங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆரத்தி எடுத்துட்டு அவங்களுக்கு அப்புறம் வந்து அந்த நெத்தியில் வந்து பொட்டு வைப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து வச்சோம். வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆரத்தி தட்டை வந்து அம்மா வெளியில் போய் வாசலில் அந்த இதை விட்டுட்டு வந்துடுவாங்க பார்த்தீங்களா, அந்த வெத்தலையில் சூடம் இருக்கும், அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்து வச்சுட்டு வந்தாங்க. அதுக்குள்ளார இங்கே பார்த்தோம்னா அடுத்து வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கு இலையெல்லாம் வச்சு இது பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஸ்வீட்டு பொட்டுக்கடலை சர்க்கரை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருந்தோம். பொட்டுக்கடலை சர்க்கரை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேல் நம்ம வந்து சாமி கும்பிட்ணும். நம்ம சாப்பாடு அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த சாப்பாடை வந்து இலையில வச்சு நம்ம சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் இதெல்லாம் வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த பெரியவங்களுக்கெலாம் வந்து வெத்தலை பழம், அதாவது வெத்தலை பாக்கு, பழம், வளையல் இதெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்தாச்சு. அதை வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் பிள்ளைங்களுக்கு மட்டும் வந்து கையில் வந்து போட்டு விட சொன்னோம். அதை தான் வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்கா. பிள்ளைங்களுக்கெல்லாம் கண்ணாடி வளையல் வாங்காமல் சிங்கிள் வளையலாக போடுவோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து போட்டு விட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க எல்லாமே வந்து வளையல் போட்டுக்கிச்சுங்க. அதுக்கடுத்து இப்போ வந்து அந்த சாமி கும்பிட்ணும். அடுத்த ப்ராசஸ் வந்து சாமி கும்பிட்ணும். அப்புறம் நிறையா வந்து கிளிப்பிங்ஸ், வீடியோஸு இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த இடம்லாம் வந்து ஒரே மாலையெல்லாம் அந்த பூவெல்லாம் எல்லாம் போட்டு கீழே ஒரே குப்பையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ சாமி கும்பிட போகிறோம். இப்போ இந்த வீடியோ பார்த்தோம்னா மித்ரா வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறா. நான் முன்னாடி எடுத்ததெல்லாம் கூட நான் இது மாதிரி மாற்றி மாற்றி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இது வந்து மித்ரா வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிறா. அவள் வந்து தஞ்சாவூர்லேருந்து சிவானின்னு ஒரு பாப்பா வந்தோன்னா அவளோட நல்லா ஜெல் ஆகிட்டா. அதுங்க ரெண்டும் நல்லா விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் நான் வந்து மொபைலை வாங்கி நான் வந்து கொஞ்சம் வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். முன்னாடி எடுத்ததெல்லாம் ஆங்கிள் 1-2 இடம் வந்து கொஞ்சம் கிளார் அடிச்சிச்சு, நல்லா இல்லை. அதனால் எந்த இடம் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ கிளிப்பிங்ஸு, ஃபோட்டோஸு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அப்பாவும் தம்பியும் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. இன்னும் நான் வீடியோ வந்து அதாவது வீடு இன்னும் ஃபுல் வியூ வந்து இன்னும் எடுக்கலைங்க. அதுக்கு எனக்கு வந்து டைமே கிடைக்கவே இல்லை. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போகிறப்ப நான் ஃபுல் வியூ, அதாவது ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ அதுக்கடுத்து பார்த்தோம்னா நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஃபோட்டோஸு, வீடியோஸு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். பிள்ளைங்க எல்லாம் வந்து அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி வாழைப்பழம் வந்து எங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வாழைப்பழம் வந்து விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இப்போ இங்கே உள்ளுக்குள்ளார வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ளுக்குள்ளார நான் வந்து எந்த இடத்துல வந்து ஆங்கிள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிற்க சொல்லி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா வந்து இங்கிட்டு இங்கிட்டு முறைச்சிட்டே இருந்தாங்க. எனி டைம் வந்து மொபைலை தூக்கி வச்சுட்டு இதே பண்ணிகிட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் எடுக்கிறப்ப வந்து எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இது நம்ம வீடியோவாக பார்க்குறப்ப எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியாக இருக்குங்களே. ஓகேங்களா? இப்போ இது மாதிரிலாம் வந்து முன்னாடி ஃபங்க்ஷன் இப்போ எனக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்தப்பெல்லாம் இந்த மாதிரி நான் யூடியூப் சேனல் வச்சில்ல, அது மாதிரி என்னோடய வளகாப்புலாம் எப்படி நடந்துச்சு என்ன ஏதுன்னெலாம் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ உள்ளவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம எடுத்து வைக்கிறது, அதுவும் நம்ம இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் போடுறப்ப நமக்கு அது ஒரு மெமரிஸ் மாதிரி நமக்கு இருக்குது. எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. மொபைலில் இருந்தாலும் நமக்கு வந்து டேட்டாஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை டெலீட் பண்ணிடுவோம் அந்த மாதிரி. அப்புறம் நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து நின்று வீடியோஸு ஃபோட்டோஸு இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். அம்மா வந்து எப்படா என்னை விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அம்மாவுக்கு வந்து ஃபோட்டோவே அவ்வளோக்கா பிடிக்காது. அதனால் வந்து இங்கிட்டு இங்கிட்டு நவுந்துக்கிட்டே இருக்க பார்த்தாங்க. நான் தான் வந்து நிறைய இந்த மாதிரி ஃபோட்டோ, எனக்கு இது மாதிரி ரொம்ப பிடிக்கும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறது. அப்புறம் சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேலு எல்லோரும் சாப்பிட வேண்டியதுதான். அந்த சாப்பிட்ற வீடியோலாம் நான் வந்து எடுக்கலைங்க. ஏன்னா என்னென்னு தெரியல, என் மொபைல் என்னோடது ஏதோ சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் எடுக்காமல் போயாச்சு. இங்கே சாமி கும்பிட்டதுக்கப்புறமேலு அவங்க சாப்பிட்டாங்க. பிள்ளைங்க எல்லாமே சாமி கும்பிட்டுச்சுங்க. இதுக்கு இப்போ நதியா வளகாப்புக்கு அதுக்கு அடுத்த நாள் வந்து வீட்டில் இன்னொரு ஒரு நல்ல விசேஷம் நடந்துச்சு. அதுவும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அது வந்து அடுத்து நான் வீடியோ நாளைக்கே அப்லோட் பண்ணுறதுனால எப்போ அப்லோட் பண்ணுறேன்னு தெரியல. பாருங்கள், அது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டோங்க. சாப்பாடு நான் சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 3 வகையான சாப்பாடு தான் இது பண்ணியிருந்தோம். ஒரு சாப்பாடு வந்து 80 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ 10 சாப்பாடுனா பார்த்துக்கோங்க 800 ரூபா. அந்த மாதிரி வளகாப்பு சாப்பாடுன்னு 3 சாப்பாடும் கொடுத்து அதுக்கு வந்து கூட்டு மாதிரி தருவாங்கள்ல, கூட்டு, அப்புறம் வந்து ஒரு துவையல், வத்தல், அப்புறம் இலை, இது அப்புறம் ஊறுகாய் கொடுத்தாங்களா என்னென்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு. வந்து அது 10 பேர் வச்ச சாப்பாடுனா ஒரு 15 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ எல்லோரும் நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. அதுக்கடுத்து நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இது பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட்டை வந்து எனக்கு எப்பொழுதும் கொடுத்துட்டே இருங்க. அதுக்கு அடுத்த நாள் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து அடுத்த வீடியோவில் வரும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருந்திருப்பேன். இப்போ சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நதியா சாப்பிட்டதுக்கப்புறமேல அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இவங்க 2 பேரும் சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் சேர்ந்து நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். இதுதாங்க என்னோடய அம்மாச்சி. அவங்களோடய நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு, அதாவது வீடியோஸ் எடுத்தாச்சு. அப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்கிறப்ப 1-2 ஃபோட்டோஸ் வந்து எடுத்தேன். அதை தான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மித்ரா தான் நல்லா ஜாலியாக இருக்கா. அவளுக்கு ரெட் கலர் ட்ரெஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து ஃபேமிலி கிளிப்பிங்ஸ் இதெல்லாம் எடுத்ததெல்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னம்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.